சரிங்களா? இதுக்கு முன்னாடி நாம வந்தப்ப ஒரு 2 மணி நேரம் டிஸ்கஷன் போச்சு.
சரி.
கரெக்டுங்களா? அது ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி.
சரி.
சரிங்களா? வரோம், எல்லா டீட்டெயிலும் சொல்றோம், குடிக்கிறோம். நீங்க வந்து ஆர்பிஐ கைட்லைன்ஸ் எல்லாம் சொல்றீங்க.
சரி.
ஓகேங்களா? அந்த ஆர்பிஐ கைட்லைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் நாங்களும் வருவோம்.
சரி.
எதுவும் தெரியாம நாங்க வந்து ஒரு இடத்துல நிக்க மாட்டோம்.
எனக்கு ஒரு சின்ன டவுட் சார்.
ஒரு நிமிஷம், நான் ஃபர்ஸ்ட் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
சரி. சரி.
எதுவும் தெரியாம ஒரு இடத்துல போய் நம்ம நிக்க முடியாது.
சரி.
சரிங்களா? அங்க 2 பேரும் நமக்கு நம்மளுடைய புத்திசாலிங்க இருப்பாங்க, நமக்கு நம்மளுடைய தெரியாத விஷயங்களும் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க.
சரி. சரி.
அந்த இடத்துக்கு நம்ம போறோம்னா அவங்க கேட்கிற கேள்விக்கு நாமளும் பதில் சொல்லணும்.
சரி. சரி சார்.
எதுவுமே நான் போய் ஒண்ணுமே தெரியாம முட்டாள்தனமா நின்னுக்கிட்டு உங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்றதுக்காக மட்டும் நான் வரல.
சரி.
புரியுதுங்களா?
சரி சார்.
எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நான் வருவேன், எதுவும் தெரியாம வர போறது இல்ல.
சரி சார். சரி சார்.
என்னை விட உங்களுக்கு 2 விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
சரி சார்.
ஏன்னா நீங்க மக்கள் சேவகர், நான் அதை பண்றேன், எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றேங்கிறீங்க.
சரி சார்.
சரிங்களா?
சரி சார்.
அதுவும் வரும்.
சந்தோஷம்.
அந்த மாதிரி எதுவுமே தெரியாம யாரும் வரமாட்டாங்க.
சரி சார்.
புரியுதுங்களா?
சரி.
ஆர்பிஐ கைட்லைன்ஸ் எல்லாம் படிச்சுட்டு கேட்டுட்டு அது தெரியாம அதுக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாதான் நாங்க உள்ள வேலையே செய்ய முடியும்.
சரி. என்ன எக்ஸாம் சார்? என்ன எக்ஸாம்?
கலெக்ஷனுக்கு தனியா எக்ஸாம் இருக்கு, டிஆர்எம் எக்ஸாம் இருக்கு, டிஆர்எம்னு எக்ஸாம் இருக்கு.
என்ன எக்ஸாம்? எக்ஸாம் நேம்?
டிஆர்எம்
டிஆர்எம் இல்லை சார், டிஆர்ஏ.
டிஆர்ஏ வந்து எக்ஸிக்யூட்டிவ் கலெக்ஷன் ஸ்டாஃப் வரவங்க.
சரி.
நாங்க வந்து ரெக்கவரி மேனேஜர்னு வரும்,
மேனேஜர்
சரி சரி சார்.
அதுக்குன்னு தனியா இருக்கு. அதுக்கு ஆர்பிஐ வந்து கிட்ட எக்ஸாம்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 செஷன் இருக்கும்.
எவ்வளோ மணி நேரம் சார் எக்ஸாம் அது? சரி.
அதையெல்லாம் நாங்க வீடியோ படிச்சுட்டு, சார் நான் சொல்லி முடிச்சிடறேன், இருங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
டிஆர்ஏக்கு வந்து டிகிரி இல்லை, என்னோட டவுட்டு கேட்டேன். இல்லை, நீங்கள் அப்படி பேசுறீங்க தப்பு.
டவுட்டை நீங்க கேளுங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் சொல்லி முடிச்சிடறேன்.
டிஆர்ஏக்கு வந்து 10th +2 முடிச்சா 100 ஹவர்ஸ் எக்ஸாம், சரிங்களா?
ம் ம்
டிகிரி முடிச்சவங்களுக்கு 50 ஹவர்ஸ் எக்ஸாம் சார்.
ம் டிஆர்எம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 செஷன் கொடுப்பாங்க, 12 மணி நேரம்.
டிஆர்எம்முக்கு எப்படி சார்? சரிங்க சார்.
அந்த ட்ரைனிங் எல்லாம் நாங்கள் உட்காந்து எல்லாமே நாங்கள் கம்பெனி எங்களுக்கு அந்த லிஸ்ட் எல்லாமே கொடுக்கும்.
சரிங்க சார். சரி.
ஒரு கஸ்டமரை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணணும், ஒரு கஸ்டமரை பார்க்க போகிறோம்னா ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி பேசிட்டு அவங்க அவைலபிலிட்டி இருந்தால் போகலாம், அவங்க இல்லைன்னா திருப்பி எப்போ இருக்காங்கன்னு இதெல்லாம் நாங்களும் படிச்சுட்டு தான் வரோம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்களா? படிக்காம நான்
அது மாதிரி இந்த டிஆர்ஏ எக்ஸாம் முடிச்சு பிசிசி சர்டிஃபிகேட் வாங்கணுன்றாங்க, அது உண்மையா இல்லையா சார்?
சார் எதுக்கு சார் வாங்கியிருக்கோம் சார்.
போலீஸ் கிளியரிங் சர்டிஃபிகேட்னு சொல்கிறாங்க. இல்லை, அது உண்மையா கேட்குறேன், இருக்கா?
எங்கிட்ட இருக்கு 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 இருக்கு.
அதில் விதியில் இருக்கான்னு கேட்குறேன்.
நம்ம கன்சர்ன் லோக்கல் ஸ்டேஷன்ல சர்டிஃபிகேட் வாங்கி மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அது நம்ம இந்த சர்டிஃபிகேட் மாதிரி தான், ஒரு அவேர்னஸ் சர்டிஃபிகேட்டை இல்லாட்டி என்ன சொல்லுவாங்க அது?
சரி சார். சரி சரி
இல்லை, உங்கள் மேலே எந்த இதுவும் இல்லை, இப்போ நெகட்டிவ்
இல்லை சார், இப்போ நம்ம நற்சான்றிதழ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
சரி சரி
எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
Contact certificate.
Contract certificate அந்த மாதிரி நம்ம வாங்கி ஸ்டேஷன்ல எவ்ரி இயர் நான் கொடுக்கணும்.
சரி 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 சரி
எல்லாமே கம்பெனியும் பார்க்கும் சார், பார்க்காம கிடையாது. சரிங்களா? இப்போ என்னுடைய ஸ்டாஃப் வராருன்னா நீங்க சொல்ற டிஆர்ஏ சர்டிஃபிகேட் அவர் வாங்கி கொடுக்கணும்.
சரி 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 சரி
அப்படியே அவர் இல்லாம வந்துட்டாலும் கம்பெனி அவருக்கு எக்ஸாம் வச்சு அதில் அவர் பாஸ் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை நாங்கள் ப்ரொவைட் பண்ணணும்.
சரி சார்.
இதெல்லாம் நடக்கும்.
சரி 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 சார்.
சரிங்களா? நான் என்னுடைய ரெக்வஸ்ட் என்னன்னா, வரவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க.
இல்லை, நாங்கள் இல்லை.
அதுதான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ சரி சார். இல்லை, எப்படி ட்ரீட் பண்ணுறோம் சொல்லி நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் சார்.
வரவங்களை எல்லாம் அதாவது ரவுடிசம் பண்றோம், வந்து மிரட்டுறோம், அப்படி பண்றோம், இப்படி பண்றோம், அந்த மாதிரி ட்ரீட் பண்ணாது. எங்களுக்கும் மனசாட்சி இருக்குது.
இல்லை இல்லை சரி சரி
ஒரு நிமிஷம் சார், நான் சென்னையில இருந்து வரேன்னா, ஒரு இடத்துக்கு வரேன்னா, அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு லோக்கல்லையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சப்போர்ட் இருக்கும்.
சரி சார், சரி
புரியுதுங்களா? நான் எதுவுமே தெரியாம ஒருத்தரை வந்து அந்த இடத்துல பேசியோ பண்ணணும்னா அது ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடுறேன்.
சரி. நீங்கள் சேர்த்து பேசிக்கங்க. நீங்கள் சொன்னதுக்கு தான் நான் பதில் சொல்ல வரேன்.
ம்.
ஒரு நபரை கடன் வாங்கியிருக்கார் ஒரு நிறுவனத்தில்.
ம். ம்.
அந்த நிறுவனத்திலிருந்து அந்த நபரை சந்திக்க வர வழிமுறை என்ன சார்?
வழிமுறை என்னன்னா,
நாங்கள் தவறு நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து நீங்கள் இப்படி பேசாதீங்க, ரவுடித்தனம் பண்ணாத, பொறுக்கித்தனம், இல்லை ஒரு முடிச்சார் நிறுவன ரவுடித்தனம் பண்ணாத, பொறுக்கித்தனம் பண்ணாத, சட்டத்தை மதிக்காம வராத, உழைக்க மறுத்து வராதன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம் இல்லையா?
நிறுவனத்தை வந்து சொல்றேன் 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 இருங்க. ம். ம். ம்.
நிறுவனத்திலிருந்து ஒரு நபர் கடன் வாங்கிட்டார், சரிங்களா?
ம்.
அவர் கடன் கட்ட சரியா கட்டணும், அக்ரிமெண்ட் போட்டு வாங்கியிருக்கு கட்டணும்.
ம்.
அதே மாதிரி இன்னொன்று ஒரு விஷயம் சேர்த்து சொல்லி நீங்கள் பதிவு பண்ணிக்கங்க.
ம். ம்.
கடன் வாங்கும்போது ரெண்டு பேர், ஒருத்தர் மட்டும் 50 சைன் போட்டு வாங்குறதில்ல, அந்த நிறுவனமும் 50 சைன் போட்டு தான் கொடுக்க முடியும், சரிங்களா சார்?
ம். ம். ம்.
அதே மாதிரி ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு தான் இந்த கடன் கொடுக்குறாங்களே தவிர மக்கள் மட்டும் சும்மா கண்ணை மூடி கையெழுத்து போட்டு கடன் வாங்குறதில்ல.
ம்.
சரியா தப்பா சார்?
இல்ல, யாருமே அப்படி வாங்க மாட்டாங்க.
இல்லை இல்லை கரெக்டா இல்லைங்களா? நிறுவனமும் நான் கடன் கொடுக்க சம்மதம் சொல்லி தான் கொடுக்குதே தவிர ரெண்டு பேரும் ஒரு ஜென்டில்மெண்ட் அக்ரிமெண்ட் போட்டு தானே சார் கடன் கொடுக்குறாங்க.
ஆமா. ஆமா.
கரெக்டா இல்லைங்களா சார்?
ஆமா.
Correct, okay. அதே மாதிரி அந்த நிறுவனத்தில் கடன் வாங்கிட்டாங்க, அவங்க சரியா கட்டல, ஃபர்ஸ்ட் நடைமுறை என்ன சார்?
முதல்ல வந்து அவங்களுக்கு இன்டிமேஷன் தகவல் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இந்த மாதிரி ஒரு மாசம் ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து தகவல் ஃபர்ஸ்ட் அனுப்புவாங்க.
எடுத்தோடனே ஒரு மாசம் டியூ இல்லைன்னா நோட்டீஸ் தானே சார்? எப்ப சார் இப்போ கடன் வாங்குறோம் சார், எத்தனை, அதாவது என்பி ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கால் பண்ணுமா, இல்லை ஒரு டியூ கட்டலாட்டி கால் பண்ணுமா, எப்படி சார்?
ம். முதல் மாசம் கட்டலன்னாவே அவங்களுக்கு தகவல் சொல்லணும்.
இல்லை அலைபேசியில சொல்லணுமா நோட்டீஸ்?
இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நான் சொல்லி
இல்லை விளக்கமா
கைபேசி தான், கைபேசி தான், கைபேசி தான்.
கைபேசியில தான் சார்.
கைபேசியில் சொல்லணும்.
கைபேசியில கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க தகவல் அனுப்ப, இந்த மாதிரி நீங்க டியூ கட்டல, என்ன காரணத்தினால கட்டல, என்ன பிரச்சனை, தொழில நஷ்டமா, என்ன பிரச்சனை, எதனால கட்டல, இந்த ரீசன்லாம் கேட்பாங்க.
சரி சரி. கைபேசியில் எடுக்கல சார், கஸ்டமர் வந்து அலைபேசி எடுக்கல, அப்ப அடுத்த ப்ரொசீஜர் என்ன சார்?
ம். ம். அலைபேசி எடுக்கலைன்னா அவங்களுக்கு வந்து லோன் ரீகால் நோட்டீஸ்னு ஒண்ணு இருக்கு, LNRன்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
அதை வந்து
இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு சட்டத்தை சொல்லிடுறேன். அலைபேசியில் நம்ம அழைக்கிறோம், அலைபேசி எடுக்கலைன்னா அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க எடுத்தோடனே, சரிங்களா? அது சரியா சார்?
அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்து
அதாவது அந்த கால்ஸ் எடுக்கல அப்போ அந்த இல்லை ஒரு நிமிஷம்
இல்லை சார், நான் சொல்கிறேன்.
சொல்ற கேளுங்க.
இருங்க.
அதுக்கு அவங்க ரெஃபரன்ஸ் 2 பேர் கொடுத்துருப்பாங்க.
இல்லை சார், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கால்ஸ் எடுத்தோடனே ரெஃபரன்ஸ் போக முடியாது.
சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்லை நான் கேட்க ஒரு டவுட்டு கேட்டுறேன்.
அவர் போன் எடுக்கலன்னா, அவர் போன் எடுக்கலன்னா, ஆ.
ஃபோன் எடுக்கலைன்னா அவங்க அந்த ஒருவேளை அந்த நிறுவனத்தில் வாங்கியிருக்காங்க, ஒருவேளை வந்து அந்த முகவரியில் இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
ம். ம். ம்.
அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ண போகும்போது முந்தின நாள் நைட்டே அந்த நபருக்கு அலைபேசியில் மெசேஜ் பண்ணணும்.
ம். ம்.
மெசேஜ் பண்ணி அடுத்த நாள் காலையில யாரு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வரான்னு சொல்லி அவங்களுக்கு ஆத்தென்டிகேஷன் லெட்டர், அதாவது ஒரு நிறுவனத்துலனா மேனேஜர் இருப்பாங்க, சேல்ஸ்ல இருப்பாங்க, கூட்டுறவர் இருப்பான், வாட்ச்மேன் இருப்பான், எல்லாமே இருப்பாங்க.
எல்லாருமே இருப்பாங்க.
அப்ப யாரு இதுக்கு போகணும்னு சொல்லி அந்த நிறுவனத்துல மேலாளர் யாரோ லெட்டர் கொடுத்து அனுப்பணும், இவர் தான் வராருன்னு முந்தின நாள் மெசேஜ் பண்ணணும். அடுத்த நாள் அந்த அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் கடிதம் கொடுத்து இவர் தான் வராரு உங்களை பார்க்க சொல்லி லெட்டர் கொடுக்கணும்னு சொல்றாங்க சார். இது உண்மையா இல்லையா சார்?
ஆமா, உண்மைதான்.
உண்மை, சரிங்களா சார்? அப்போ ஃபர்ஸ்ட்டு அந்த லெட்டர் கொடுக்கணும். லெட்டர் கொடுத்ததுக்கப்புறம் சார், நான் சில சட்ட வல்லுநர்களை வச்சு கேட்டது, லெட்டர் கொடுத்து ஒரு வீட்டுக்கு வராங்க, பர்சனல் லோன் பிஸ்னஸ் லோன் அப்படின்றது ஒரு இண்டிவிஜுவலாக தான் கொடுப்பாங்க. ஏன்னா 4 பேர், ஏன்னா இந்தியாவில் நம்ம ஆதார் கார்டு வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கொடுக்கும்போது அந்த பர்சனல் லோன் கொடுக்குறாங்க சார். அந்த பர்சனல் லோன் கொடுக்கும்போது அந்த நபர் வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது இல்லை நிறுவனத்தில் இருக்கும்போது ஒரு 10 பேர் முன்னாடி அவமானப்படுறோன்னு ஒரு ஃபீல் பண்ணால் இந்த இடத்துல நீங்கள் நில்லுங்க அதுன்னு சொல்லி அந்த இடத்துல போய் சந்திச்சு பேசுறதுக்கு அனுமதி இருக்குன்னு சொல்கிறாங்க சார். அது இருக்கா இல்லையா சார்?
முதல்ல 10 பேர் இருந்தா அவர்கிட்ட வந்து நம்ம பேசவே கூடாது.
ஆ, கரெக்ட் Correct correct correct.
புரியுதுங்களா? First அவரை கேட்கணும்.
அது அந்த சுயமரியாதை பாதிக்கும்ன்றது தானே சார் அதனுடைய நேட்டிவ் சார்.
அதுதான் ஃபர்ஸ்ட் அவரை கேட்கணும். சார் இந்த மாதிரி நான் வந்திருக்கேன், உங்ககிட்ட இப்ப பேசலாமா, இப்படி கேட்கலாமா?
சரி சரி
இன்க்ளூடிங் அவரு ரிலேட்டிவ்ஸ் இருந்தா கூட அந்த இடத்துல நாம வந்து கடனை வாங்க வந்திருக்கோங்கிற தகவலை சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்லை சார், ஃபர்ஸ்ட் அட்ரஸ் வெரிஃபிகேஷன். அவங்க கடனை வாங்க வரல இல்லை, ஃபர்ஸ்ட் நான் இல்லை செகண்ட் போயிடல நம்ம கடன் சார் சார் கலெக்ஷன் செகண்ட்.
நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டதுக்கு நான் சொல்றேன்.
இப்போ நம்ம அட்ரஸ், இப்போ அட்ரஸ் வெரிஃபிகேஷன்.
கலெக்ஷனுக்கே நான் போகல, நான் கலெக்ஷனுக்கே போகல.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் வந்து கேட்க கூடாது.
சரி சரி
அதாவது அவர் தனிப்பட்ட முறையில் அவரு அவர் மனைவி இருந்தா நம்ம கேட்கலாம்.
ம்
பக்கத்துல யாராவது அவர் இப்ப ஒரு 4 பேர் நம்மள மாதிரி இப்ப பேசிட்டு இருக்கும் போது நீங்க தான் இவரா இவரா நாங்க இங்க இருந்து வரோம் அப்படிங்கறத கேட்கக்கூடாது.
சரி,
புரியுதுங்களா? அந்த இடத்துல அவருடைய தன்மானம் பாதிக்கும். அப்ப மத்தவன் என்ன நினைப்பான், இவர் ஏதோ கடன் வாங்கி கட்டல பழகுது, அவங்க வந்து கேட்கறாங்கிறது வரும்.
எஸ் எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி சரி சரி, ஓகே சார்.
புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் அதை முடிச்சிடணும். இல்ல சார் நான் இப்படி என்னுடைய ரிலேட்டிவ் எல்லாம் வந்திருக்காங்க, நீங்க போயிட்டு நாளை காலையில வாங்கன்னா ஓகேன்ட்டு நம்ம வந்துடலாம்.
சரி, சூப்பர் சார்.
இதுதான்.
இது எக்ஸ்ட்ரா சூப்பர் சூப்பர் சார்.
புரியுதுங்களா? அது முடிஞ்சுது.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் மறுபடியும் நான் அவரை போன்ல கூப்பிடுவேன்.
ம்
சார் என்ன சார் ஏது சார்னு கேட்பேன். ஓகே சார் இருக்கேன் வாங்கன்னாங்கன்னா நம்ம நேர்ல போயிட்டு
இல்லை சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்தாங்க, வந்துட்டு அவங்களுக்குள்ள பேசிட்டாங்க. அந்த நிறுவனத்தில் போய் இந்த இடத்துல இருக்கிறாங்க இல்லை இல்லை ரெண்டு தகவல் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க பணம் கட்டல அப்படின்னா அதுக்கப்புறம் தான் கலெக்ஷனுக்கு வரணுன்றது சட்டம். இது சரியா சார் நான் சொல்றது?
கலெக்ஷனுக்கு வரணுங்கிறது சட்டம் இல்ல.
ம்
அவருக்கு லோன் ரீகால் நோட்டீஸ்னு ஒண்ணு அனுப்புவாங்க.
ம் ம் சரி சரி.
புரியுதுங்களா?
அப்போ கலெக்ஷனுக்கு எடுத்தோன்னே அதுக்கு அடுத்து இது வரக்கூடாது இல்லை, கிளாரிஃபிகேஷன்.
அந்த சொல்றதை கேளு, சொல்லி முடிச்சிடறேன். அந்த நோட்டீஸ் அவருக்கு போகும்.
சரி சரி,
புரியுது? அது வந்து செப்பரேட். நீங்க சொல்றீங்க இல்லையா லீகல் இதுக்கு, அது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கேட்பாங்க ஒரு கஸ்டமருக்கு நீங்க எத்தனை தகவல் கொடுத்துருக்கீங்க
ஆமாம் சார். அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் ரீகால் நோட்டீஸ் தான் அனுப்பணும்.
அனுப்புவாங்க.
சரி சார், சரி.
அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸுக்கு எதுவும் ரிப்ளை வரல போகல, அவரு அந்த நோட்டீஸ்ல வந்து நீங்க போய் இந்த தவணை கட்டலன்னா இது கட்டாம இருக்கீங்க, சம்பந்தப்பட்ட நபரை போய் பாருங்க, கட்டி இருந்தா இந்த நோட்டீஸை வந்து தவிர்க்கவும் அதிலே கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், சம்மந்தப்பட்ட இந்த நபரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்களா?
பார்த்துருங்க பார்த்துருங்க.
அதுக்கும் ரிப்ளை இல்லைன்னா நேர்ல வந்து பார்ப்பாங்க.
சரிங்க சார், சரி
சரிங்களா? சரி என்ன சார் இப்படி சார் எதுன்னு கேட்பாங்க.
சரி
ஒரு சிலர் பணம் இருந்தா உடனே கட்டுவாங்க.
சரி
இல்ல சார் என் தொழில் நலிஞ்சு போச்சு, ஒரு மாசம் டைம் கொடுங்க, இல்ல நான் மேனேஜரை வந்து பார்க்கணுமான்னு கேட்பாங்க.
சரி சரி சரிங்க சார்,
சரி ஓகே வாங்கன்னு நேர்ல போய் பார்த்து நம்ம பேசலாம்.
சரிங்க சார், சரி சார், ஓகே, சரி சரி சரி
ஓகேங்களா? இது செகண்ட் ஒன்று. தேர்டு ஒன்று 2 மாசம் ஆயிடும். ஃபர்ஸ்ட் மந்த் முடிஞ்சது, ரெண்டாவது மாசம் முடிஞ்சது, தேர்டு வந்து 90 டேஸ் முடிஞ்சதுன்னா வாரா கடன்ல போய் உட்காரும்.
சரிங்க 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 சார்.
சரிங்களா? அந்த வாரா கடன் வரும்போது தான் உங்களுடைய
இப்போ பர்சனல், இப்போ வந்து சார் ஹவுசிங் லோனுக்கு நான் ப்ராசஸ் அசெட், உபயோகம் இல்லாத சொத்துன்றாங்கல்ல. இப்போ பர்சனல் லோனுக்கு என்பிஏ நான் பேமெண்ட் அக்கௌண்ட்னு சொல்கிறாங்க. அது அப்படியா இல்லை ப்ராசஸ் அக்கௌண்ட் தானா?
NPA நான் performance asset, நான் பர்ஃபார்மன்ஸ் அசெட் உபயோகம் இல்ல.
அது மீன் performance, பர்ஃபார்மன்ஸ் உபயோகம் இல்லாத சொத்து. அதை காசு இல்லாத மண்ணுக்கு
உபயோகம் இல்லாத சொத்து இல்ல, உபயோகம் இல்லாத லோன், கடன்.
இல்ல அசெட் அப்படின்றது வந்து நம்ம ஹவுசிங் லோனுக்கு வந்து சொத்துன்னு தானே எடுத்துக்கிறாங்க.
அசெட் ஹவுஸ் அசெட் வேற, இது வேற.
கடன் அதுதான் கேட்குறேன்.
இவர் வந்து பிசினஸ் லோன் வாங்குறாரு. அசெட் வந்து உபயோகம் இல்லாத நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
ஆமா, அதுதான் கேட்குறேன்.
இப்போ ஒரு லேப்டாப்ல நான் லோன் கொடுக்குறேன்னா கட்டலன்னா இந்த லேப்டாப் நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். என்னால முடியல, இவ்வளவு கட்டியிருக்கேன்.
இல்லை அப்படி சட்டம் இல்லை சார். சரி, அது சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்க.
இல்ல இல்ல சார், நான் சொல்றது வந்து என்னால முடியலன்னா சொல்றேன்.
அது சரண்டர், சரண்டர் நீங்கள் சொல்றது சரண்டர், சீசிங் வேற, சரண்டர் வேற.
அதை தான் சொல்றேன். நான் சீசிங்கை பத்தி பேசவே இல்லை.
ஆ சரி
நான் சொல்றது என்னால கட்ட முடியலன்னா, புரியுதுங்களா?
சரி சரி சரி, இதில் இது முடிச்சிடலாம் சார்.
எனக்கே தெரியும். ஸோ அதை முடிச்சு அனுப்புறோம்.
சரி சார், சரி
ஓகேங்களா? அடுத்தது அவருக்கு நம்மளுடைய லீகல் டீம்ல இருந்து அவங்களுக்கு தனியா நோட்டீஸ் போகும்.
சரிங்க சார், சரி சரி சரி
நீங்க 90 நாளா கட்டாம இருக்கீங்க. இதற்கு இடையில அவருக்கு லோன் கொடுத்தவரோ கலெக்ஷன்ல இருந்து வரவங்களோ போய் கேட்பாங்க, முறையான தகவல் இருக்குது.
சரிங்க சார். கலெக்ஷனுக்கு போகும்போது அதானே சார் சட்டம். அந்த நிறுவனம் நான் தான் வசூல் பண்ண இவரை அனுப்புகிறேன், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ள உங்களை பார்ப்பாரு, நீ பணம் கட்டாதனால உங்களை கேட்பாருன்றது தானே.
ஆமா ஆமா ஆமா,
எங்கள் நிறுவனத்தை நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் வாங்கினனால கட்டாதனால இவர் கேட்பாரு, அது கேட்கக்கூடிய தகுதியுடையவர், நாங்கள் அனுப்புகிறோன்றதை கொடுப்பு லெட்டர் கொண்டு வருவோம். அதுதானே சார் சட்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரிதானே சார்? சரி சரியா.
அது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க.
ஆனா நாங்க வந்து கேட்கிறோம்ல, அறிவு கெட்ட பையில, பொறுக்கி பையில, ரவுடி பையிலாட்டு பிஹேவ் பண்ணாத, மனநோய் எலையாட்டு நிக்கிற சொல்றோம்ல, என்ன ரீசன் தெரிஞ்சுக்கு நீங்க வந்ததுனால முடிச்சு.
அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும்.
இல்ல சொல்லிடுறேன், இல்ல சொல்லிடுறேன், இல்ல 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 நாங்க பண்றது நீங்க தவற புரிஞ்சிருக்கலாம் ஒருவேளை.
நீங்க எனக்கு எக்ஸ்பிளைனே பண்ண தேவையில்ல.
சரி சரி, இல்ல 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 நான் சொல்றேன் சார், நான் இல்ல பரவாயில்ல சொல்லி, இல்ல பரவாயில்ல சொல்லிடுறேன், இல்ல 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 சொல்லிடுறேன்.
தவறாலாம் புரியல. அதுக்கப்புறம் உங்க வீடியோவே நின்று நான் பார்த்தேன், புரியுதுங்களா? நான் தவறாலாம் எதுவும் புரிஞ்சுக்கல. நீங்க எங்களை அந்த எண்ணத்துல பார்க்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன். புரியுதுங்களா?
எதனால நாங்க அந்த வேர்டுக்குள்ள போறோம் அப்படின்னா, நாங்க எடுத்த உடனே இந்த இதை போல தமிழ்நாட்டினுடைய சிஎம் சரிங்களா, ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி சரிங்களா, உளவுத்துறை ஐஜி, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டினுடைய கலெக்டர், எஸ்பி, அப்புறம் வந்துட்டு சிட்டி கமிஷனர்ஸ், இவங்க அத்தனை பேருக்கும் 10 பக்கம் கொண்ட ஒரு லெட்டர் அனுப்புறோம்.
ம் ம்.
கலெக்ஷன் டீம்னா யாரு, என்னென்ன விஷயம் நடக்குது, மக்களுக்கு என்னென்ன பாதிப்பு நடக்குதுன்னு சொல்லி டோட்டல் அக்னாலஜ்மெண்ட் வச்சிருக்கோம், இவ்வளோ வச்சிருக்கோம். இந்த இதெல்லாம் அனுப்பி அந்த அரசு நடவடிக்கை எடுக்க சொன்னதுக்கு அப்புறமும் எங்களுக்கு சில தகவல் இந்த பேங்கிங் சைட்லேருந்து சில நல்ல உள்ளங்கள் உதவி செய்யும் போது அவங்க இந்த சட்டங்களை சொல்லிக் கொடுக்கும்போது நீங்க சொன்னீங்க இல்லையா, 3 மாசம் கழிச்சு தான் இல்லை இடையில நோட்டீஸ் வந்து ரிப்ளை இதெல்லாம் சொல்றல, இந்த எந்த ஒரு நடைமுறையும் இல்லாம ஒரு நாள் 2 நாள் டியூ கட்டலாட்டியே அறிவு இல்லையா, சோத்தத்தான் நிக்கிறியா, கடன் கேட்ட வக்கீல் எதுக்கு வாங்குற, இல்ல நீ செத்துரு இன்சூரன்ஸ் கிளைம் பண்றேன்னு சொல்றான். சரிங்களா சார்? அப்படிப்பட்டவங்க மனநோயாளியா இல்லையா? இன்னொன்னு, காலையில நம்ம ஒரு டியூட்டி டைம் காலையில 9 மணினா எல்லாருமே 9:15 வருவாங்க, இல்ல 8:55 வருவாங்க. ரொம்ப பர்ஃபெக்டானவங்க தான் 8:55க்கு வருவான். மற்றவங்க எத்தனை மணிக்கு வருவான்? 9, 9:15க்கு தான் வருவான் இல்லைங்களா சார்? அதே மாதிரி சாயங்காலம் 7 மணிக்கு டியூட்டி முடியுதுன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? 6:55க்கு ஓடிடுவான், இல்லை 7:15 வரைக்கும் செய்வான். இவ்வளவுதான் நடைமுறை. ஆனா இந்த கலெக்ஷன்ல வர தமிழ் மட்டும் தான் என்ன பண்றாங்கன்னா, காலையில 5 மணிக்கு போய் வீட்டுல உட்கார்றான்.
சரிங்களா? நைட்டு 12 மணி வரைக்கும் வீட்டு, 1 மணிக்கு நாங்கள் ஒரு வீடியோ போட்டோம், 1:30 மணி வரைக்கும் வீட்டில் போகிறோம். சரிங்களா? அப்போ 7 to 7, இன்னைக்கு இப்போ 7 to 7 கூட சொல்லல, இப்போ RBI 8 to 7 தான் சொல்லியிருக்கு.
ஆமா.
சரிங்களா? இந்த காலகட்டங்களில் அந்த வீட்டில் இருக்கவங்க உண்மையிலே மோசடி பேர் வழி சார். என்னோட கேள்விதான், நீங்க ஒரு ஹையர் ஆஃபீஸர், மோசடி பேர் வழி கட்ட மாட்டேங்கிறாங்க, ஏமாத்துறாங்க.
ம்.
அப்ப என்ன நடைமுறை சார்? கலெக்ஷன்ல தொடர்ச்சி வர்றாங்க, கேட்கறாங்க. கலெக்ஷன்ல வர்றவங்க ஃபர்ஸ்ட் நடைமுறையில வர்றதில்லை. அந்த டெய்லி வந்தா கூட டெய்லி நான் தான் இவர் அனுப்புறேன்னு சொல்லணும். ஒரு காவல்துறையில இருந்து அதிகாரிக்கு தெரியும், என்னதான் அந்த அவர் 50 வருஷம் வேலை செஞ்சாலும் டெய்லி காலைல இந்த நேரத்தில் இவருக்கு இந்த டியூட்டின்னு டியூட்டி போட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா சார்? இத்தனை மணிக்கு இவருக்கு டியூட்டி இந்த இடத்துக்குன்னு சொல்லி. அதே மாதிரி நான் நாளைக்கு வந்து உங்களுடைய நிறுவனத்தில் வேலை செய்ய இந்த டியூட்டி இந்த டைம்ல இவன் இங்கே போகணுன்ற ஒரு இது இருக்குல்ல சார், ஒரு சப்ஜெக்ட் இது இருக்குல்ல, புரோட்டோகால் இருக்குல்ல.
புரோட்டோகால் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் புரோட்டோகால் இருக்கு.
ஆனா எதுவுமே இல்லாம காலையில 5 மணிக்கு போய் தேடுறதும், அதே மாதிரி இன்னொன்னு எக்ஸ்ட்ரா தகவல் இந்த வீடியோல உங்க நிறுவனத்துக்குமே நீங்க இல்ல மற்றவங்க கூட பயனடையும். போட்டோ வச்சு தேடலாமா சார்? அந்த நபர் போற இடத்துல இல்லை, ஒருத்தருடைய போட்டோவை எடுத்து தெரு தெருவா காட்டி இவன் இந்த ஏரியாவில் இருக்கானா, என் நிறுவனத்துல கடன் வாங்கியிருக்கான், ஏரியாவில் இருக்கான்னு சொல்லி கேட்கலாமா? சட்டத்துல உள்ள உங்க நிறுவனத்துல அந்த மாதிரி ஏதாவது சட்டம் இருக்கான்னு இல்லை காட்டுறாங்க. இப்படி காட்டுறவங்களையும் காலையில 5 மணிக்கு போய் தூங்குறவங்களை தட்டுறவங்களையும் நைட்டு 10 மணி வரைக்கும் குத்த வச்சு உட்காந்து அந்த பிள்ளை 1 மணி வரைக்கும் அந்த மக்களை மிரட்டுறவங்களையும் மனநோயாளி இல்லாம என்ன சொல்லுவோம்?
முடிச்சிட்டீங்களா? இப்ப நான் பேசலாம்ல?
தாராளமாக சார்.
இப்ப நீங்க சொல்றது இருக்குது இல்லையா? இப்ப இவரு கஸ்டமர் இப்ப உங்ககிட்ட வந்திருக்காரு. நம்ம கிட்ட இருக்கிற 100, இப்ப 100 கஸ்டமர் இருக்காங்கன்னா 100 பேரும் அதே மாதிரி இருக்க மாட்டாங்க. 100ல ஒரு 10 பேர் தான் அந்த மாதிரி இருப்பாங்க. புரியுதுங்களா? அதுல ஒரு 40% வந்து ரெஸ்பான்சிபிள் கொடுக்காமலும் இருப்பாங்க. 50% ரெஸ்பான்சிபிள் பண்ற பீப்புளும் இருப்பாங்க. அதுல ஒரு 10% வந்து நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் பண்றவங்களும் இருப்பாங்க. சார் என்னால முடியவே முடியல, எனக்கு ஒரு 3 மாசம் டைம் கொடுங்கன்னா அது மனிதாபிமானத்துல அது பண்றவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? சோ இந்த மாதிரி வேரியண்டடா ஒரே ஒரு 100 பேத்துல 10 விதமான மக்கள் இருப்பாங்க. 10 10 பிரிக்கலாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு ரியாக்ட் பண்ணும்போது ஒவ்வொருடைய
இல்ல ரியாக்ட் பண்ணக்கூடாது. நிறுவனம் வந்து வசூல் பண்ண அனுப்புறாங்க சார்.
நான் சொல்றதை அவங்கள சொல்றேன், ரியாக்ட் பண்றவங்கள சொல்றேன். இப்ப நான் இப்ப இவரை போய் பார்க்க போறேன், அங்க இருக்காரு. சரிங்களா? நான் பார்த்து பேசிட்டு வரேன். இப்ப நான் அங்க போயிட்டு நான் பாக்குறேன், அவங்க வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சுப்பா அப்படின்னு.
இல்ல அங்க இருந்து சண்டையே உங்ககிட்ட போடுறாங்க.
இல்ல சண்டை போறதை விட்டுருங்க, அது சண்டை போறதை விட்டுருங்க.
இல்ல ஒரு பேச்சுக்கு
இவர் காலி இங்க இருந்து காலி பண்ணிட்டு போய் 6 மாசம் ஆச்சுங்கிறாங்க. அவரை போன்லயோ மத்த எந்த ரெஃபரன்ஸ்லயோ அவரால் என்னால தொடர்பு கொள்ள முடியல. அப்ப என்ன பண்ண முடியும்?
அப்போ வந்து அதுதான் நாங்க சொல்றோம் சார். அப்போ வந்து நம்ம போய் அட்ரஸ் தேடக்கூடாது.
ம் ம் ம்
அதுக்கு தான் இந்த நாட்டில் இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம், ஒரு கட்டத்துல மோதல் ஆகுது. இல்ல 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 ஒரு சொல்ல இல்ல முடிச்சு நான் முடிச்சு இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம், இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அது சார் அதுதான் இல்ல இல்ல அதெல்லாம் சொல்ல இல்ல இல்ல இந்த சப்ஜெக்ட்லயே வர இல்ல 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 இந்த சப்ஜெக்ட்லயே வர நம்ம ரெண்டு இல்ல வர நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம், ஒரு மோதல் ஆகுது, என்ன பண்ணு சார்?
மோதல் இதுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி இவர் சொல்லுங்க. இப்ப அவரை என்னால கான்டாக்ட் பண்ண முடியல, அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நம்ம அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போக கூடாது, நம்ம அது அப்படியே மாறுது. இந்த சப்ஜெக்ட்ல வாங்க, நீங்க இந்த சப்ஜெக்ட்லயே வாங்க. ம் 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 மோதலுக்கே நான் போகல.
இல்ல ஒரு பேச்சு இல்ல இல்ல என்ன பண்ணு இல்ல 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 சார், நான் சொல்றது நானும் நீங்களும் சொல்ல ஒரு சார் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார் ஒரு செகண்ட் இந்த கிளாரிஃபிகேஷன் பண்ணி அதுலயே வர நீங்க சொன்ன சப்ஜெக்ட்டுக்கு வர சார், நீங்க சொன்ன சப்ஜெக்ட்டுக்குள்ள வர மோதல் ஆகுது இல்ல என்ன பண்ணுன்ற நான் சொல்றேன்.
மோதல் போற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. மோதல்ல போற அளவுக்கு இங்க எதுவுமே கிடையாது. நீங்க அந்த மோதல்ங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்த வேண்டாம். மோதலே கிடையாது இதுல, புரியுதுங்களா? மோதலுக்கே போக வேண்டாம் சார். ம் ம்
நம்ம மோதக்கூடாது, காவல்துறைக்கு போகணும். அதே மாதிரி ஒரு திருட்டு போனாலோ இல்லை காணாம போனாலோ ஒரு என்ன சொல்றது ஒரு மாயமானாலோ அதற்கு காவல்துறை மூலியமா தான் அணுகுமே தவிர நம்ம போய் வெரிஃபிகேஷன் பண்ணி தேடி கண்டுபிடிக்கிற வேலை நமக்கு இந்திய ஜனநாயக நாட்டில் கொடுக்கல.
ம்.
யாருக்கு கொடுத்துருக்கா? காவல்துறை.
ம்.
அது காவல்துறை செயலாடி கூடி நீதிமன்றத்துக்கு மூலமா ஆர்டர் வாங்கி இவன் இந்த இடத்துல என் நிறுவனத்துல கடன் வாங்கியிருக்கான், கடன் கட்டல, ஏமாத்திட்டு எங்கேயோ அட்ரஸ் மாயமாயி போயிட்டான், அவனை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்க வேண்டிய இடம் வந்து காவல்துறை.
ஆமா.
அரசியல்வாதியாக நானும் செய்ய முடியாது, பேங்க்ல வேலை செய்ய நீங்களும் செய்ய முடியாது.
யாருமே செய்ய முடியாது.
ஆனா இந்த நபர்கள் நாங்க 6 மாசமா தேடுறோம்.
யாருமே செய்ய முடியாது. ம்.
யார் சார் இவங்களுக்கு தேடுற அதிகாரம் கொடுத்தது?
ம்.
6 மாசமா நாங்க தேடுறோம், இந்த போட்டோல இருக்கவங்க வந்து கடன் வாங்கிட்டு மோசடி பண்ணி போயிட்டான்.
ம். ம்.
ஒருவேளை அவன் அந்த கடன் வாங்கி அழிஞ்சு போயிட்டு திருப்பி எந்திரிச்சு அவன் நல்லா வரான்னு வச்சுக்க சமுதாயத்துக்கு, அவனை பாக்குறவங்களுக்கு அந்த போட்டோவை தேடி காமிச்சவங்களுடைய மனநிலை என்ன சார்?
ம். கண்டிப்பா.
அப்ப இதை செய்யறவங்களை மனநோயாளின்னு சொல்லாம என்ன சொல்றதுன்னு நீங்க செய்யறவங்களை தான் சொல்லியிருக்கோம்.
இத செய்யறவங்கள நீங்க சொல்லலாம். எல்லாத்தையுமே சொல்லக்கூடாதுல்ல.
அதே மாதிரி இன்னொரு கிளாரிஃபிகேஷன், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சார் கலெக்ஷன் வராங்க இல்லையா, அவங்கள்ட்ட அந்த மக்கள் மிரட்டுறாங்க.
எல்லாத்தையுமே நீங்க சொல்லக்கூடாதுல்ல. ம்.
மிரட்டும் போது நாங்க என்ன சொல்றோம்னா, மிரட்ட வேண்டாம், நாங்க கட்டிலாட்டி எங்க பூர்வ சட்டப்பூர்வ நடவடிக்கை எடு, சட்டப்பூர்வ நோட்டீஸ் அனுப்புன்னு சொல்றோம், சரிங்களா? ஆனா அந்த பசங்க என்ன பண்றாங்கன்னா அருவருக்கத்தக்க வார்த்தையில பேசுறாங்க. அதுக்கப்புறம் நாங்க போய் எடுத்த இதை வந்து நல்லா தெளிவா பதிவு பண்ணிக்க தம்பி, உங்களுக்கு ஒரு நிமிஷம் தெளிவா பதிவு பண்ணிக்க.
சார் இது ஒரு வரை கேளு சார். சரி, அது பேசிட்டு ஐயா சார், நான் என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி சூழ்நிலை போனதுக்கு அப்புறம் தான்
ஒரு நிமிஷம் ஆனா ஒரு நிமிஷம்
பேசிக்கலாம். உங்களுக்கு உங்ககிட்ட சொல்லுவாருண்ணா.
என்னோட குடும்ப சூழ்நிலை அந்த அளவுக்கு.
ஒரு நிமிஷம் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்.
அவர் பேசிக்குவாருண்ணா, சொல்லுவாருண்ணா.
ஒரு நிமிஷம் சார். அதாவது எடுத்த உடனே நாங்க வீடியோ போடுறது இல்லை, ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க.
ம்.
அந்த நபர்கிட்ட நீங்க ரெக்வஸ்ட் பண்ணி பேசுங்க. அவன் என்னதான் வந்து அவங்க ஹார்ஸா பேசினாலும் நம்ம கடன் வாங்கியிருக்கோம், நீங்க பணிஞ்சு பேசுன்னு சொல்றோம். அதுக்கு ஒரு பணிஞ்சு பேச முன்னாடி கொஞ்சம் இதை இல்லை ஒரு இல்ல இல்ல சார், அதையுமே நாங்க சொல்றோம்.
கடன் வாங்கினா யாரும் பணிஞ்சு பேசணுங்கிற அவசியமே கிடையாது.
ஒரு நிமிஷம் இல்ல, அதையுமே இந்த கலெக்ஷன் டீமுடைய அட்ராசிட்டினால நாங்க சொல்றோம்.
புரியுதுங்களா? ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்றோம்னா, நாங்க போன்ல பேசுறோம், தம்பி இந்த மாதிரி கேட்க கூடாதுப்பா, மிரட்டக்கூடாதுப்பா, நீங்க எல்லாம் நம்ம சகோதரர்கள், நீங்க ஒன்றும் வேற்றுக்கருக்கு வாசி இல்லை, ஏதோ நம்ம சகோதரி முடியல ஒரு டைம் கொடுங்க, அப்படி டைம் முடியலையா நீங்க லீகலா ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்றோம். அப்போ என்ன பண்ணும் சார்?
லீகலா தான் மூவ் பண்ணணும்.
நீ கட்டு, இல்லை நீ சப்போர்ட்டுக்கு வர நீ கட்டு, இல்லை எவனா இருந்தாலும் நீ நேர்ல வா அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல தான் நாங்கள் என்ன பண்றோம், நேரில் போறோம்.
ம். ம்.
நேரில் போய் எடுத்தோன்னே தம்பி வேண்டாம், நாங்கள் வீடியோ போட்டோம், இல்லை எத்தனை ஸ்டேஷன்ல இதில் பதிவு பண்ணிக்கங்க, பல கலெக்ஷன் டீம்ல இருக்கவங்க இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணி மக்களை வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணி த்ரெட்டனிங் பண்ணி ஸ்டேஷன்ல போய் எஃப்ஐஆர் போடும்போது நாங்கள் சிந்திச்சு இந்த பசங்களோட வாழ்க்கை போகுதுன்னு சொல்லி சிஎஸ்ஆரோட க்ளோஸ் பண்ணி மன்னிப்பு கேட்டு விட்டுருக்கோம்.
ம். ம்.
ஏன் விட்டோம்னா அவங்களும் நம்ம சகோதரர்கள் தெரியாம செஞ்சுட்டாங்க. அந்த ஸ்டேஷன்ல காவல்துறை அதிகாரியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த நிறுவனம் கூடி வழக்கறிஞர் அனுப்புறது இல்லை. அவனா ஏன்னா நிறுவனம் சொல்லுது, நாங்க அவரை தவறா பேச சொல்லல. எங்களை நிறைய பேர் கேட்கறாங்க, ஏன் நீங்க நிறுவனத்துக்கு எதிராக போறாங்க, ஏன் நீங்க நிறுவனத்தை போய் கண்டிக்கலன்னு கேட்கறாங்க. நாங்க நிறுவனத்தை கேட்கும்போது அது மாதிரி ஐடி கார்டு எல்லாம் வராங்க. அப்ப அந்த நிறுவனம் என்ன சொல்லுது, நாங்க வேலைக்கே வைக்கல, அப்படின்றாங்க. அப்பதான் அதனால தான் நாங்கள் வீடியோ போடுறோம். அதே மாதிரி நாங்கள் எப்போ வீடியோ போடுறோம்னா, நாங்கள் கூப்பிட்டு பேசி போக சொல்லி அதுக்கப்புறமா போய் வேண்ட தம்பிகளை போங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் முடியாது நீ உன்னால நான் காசு வாங்காம போக மாட்டேன்றான். இது சட்டத்தில் இடம் இருக்கா சார்? நான் காசு வாங்காம போக மாட்டேன்னு சொல்லி நின்று அவதூறா லாஸ்ட் தீபாவளிக்கு முந்தின நாள் ஒரு வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்களா தெரியல, ஒரு கம்பெனிக்கு முன்னாடி போய் அந்த சகோதரிகள் நாளைக்கு ஊருக்கு போகணும், சாயங்காலம் 5 மணிக்கு பணம் கட்டுறேன்றான். 5 மணிக்கு தரேன் சொல்றான், இப்போ பணம் கொடு அப்படின்னு. அது மாதிரி அவங்க டீ சாப்பிட போயிட்டு வரும்போது அவங்க கம்பெனிக்குள்ள ஃபோன் வாங்கி வச்சிருவாங்க. காலைல 9 மணிக்கு நைட்டு 7 மணிக்கு ஃபோனை கொடுப்பாங்க. ஃபோன் எடுக்கலன்றக்காக கம்பெனிக்குள்ள போய் நானும் வந்து லேபர் அப்படின்னு சொல்லி அவங்களை வர சொல்லி சொல்லி அவமானப்படுத்து. அப்போ எங்க நிர்வாகிகள் போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி வரக்கூடாது, அவங்கள வாடா போடா நீயே அவனை எவனன்னு பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஃபோன்ல பேசுறேன், இது எல்லாமே ரெக்கார்டு, ஃபோன்ல பேசுறேன். கூப்பிட்டு இந்த மாதிரி அந்த நபர்கிட்ட கொடு, ஈக்குவடாசுடைய பிரான்ச் மேனேஜர் அந்த நபர்கிட்ட கொடுன்ற, உன் தலைவன் எவனா இருந்தாலும் இங்க வர சொல்லுன்றான். அதுக்கப்புறம் நான் களத்துக்கு போறேன், நீ யாரு கேட்கறதுக்குன்றான். சார் இங்கே நான் கட்சிக்காரனா இருந்து கேட்கணும்ல, ஒரு மக்களை ஒருத்தர் திட்டுறான், ஒரு அவமானப்படுத்துறான், சாதாரணமா மனிதநேயமிக்க மனிதாபிமானம் யார் வேணாலும் தட்டி கேட்கலாம், சரிங்களா? அதுவும் நம்ம கை வைக்க கூடாது, சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது, பேசல என்ன வேணாலும் நம்ம கேள்வி கேட்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் 100க்கு ஃபோன் பண்ணோம். 100க்கு ஃபோன் பண்ணி காவல்துறை அதிகாரி வந்தாங்க. அந்த இடத்துல வந்து அப்போ அவங்க சொன்னாங்க, நீ யாருன்னு கேட்டாங்க. பிரான்ச் மேனேஜர் சொன்னார். அப்போ சொன்னாரு, எங்க வந்திருக்க, கலெக்ஷன் எங்க, சென்டர் எங்க, வீடு எங்க, இங்க வரலாமா, இங்க வர்றதுக்கான ஆத்தென்டிகேஷன் லெட்டர் ஏதாச்சும் வச்சிருக்கேன்னு கேட்டு எதுவும் இல்லை சொன்னேன். அப்ப அவர் சொன்னாரு, நீங்க வந்து தெரியாது புரியாது சொல்லக்கூடாது, நீங்க ஒரு பிரான்ச்சுடைய மேனேஜர், உங்களுக்கு கீழே இருக்க ஸ்டாஃப் சொல்லியிருக்கலாம், தெரியாது புரியாது தெரியாம வந்தேன், நீங்க இப்படி பண்ணது தவறுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதை இன்டிமேஷனை நீங்க கமிஷனர்கிட்ட கொடுங்க. அப்புறம் அந்த உடனே புகார் கொடுக்க சொன்னாங்க. அப்புறம் வந்து அந்த தீபாவளிக்கு அந்த சகோதரர்கள் ஊருக்கு போற சூழ்நிலையில இல்ல சார் இப்போ இன்டிமேஷன் எடுத்துட்டோம், அடுத்து ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்தா ஃபர்தரா இதை இந்த இன்டிமேஷன் வச்சு இந்த கம்ப்ளைண்ட் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம் சார், ஆனா நீங்க வந்து கொண்டு போய் ஐஎஸ்ஆர்ட்ட கொடுத்து நீங்க கமிஷனருக்கு வந்து தகவல் கொடுத்துருங்க சொல்லி வந்தோம். அப்போ உங்களை மாதிரி சார்களுக்கு நாங்க சொல்றது என்னன்னா, எடுத்த உடனே இப்ப கூட நீங்க வீடியோ சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க எடுத்துமே தவிர இல்ல இல்ல ஒரு பேச்சு போட்டோ இல்ல போட்டோ எடு
நான் வீடியோ எடுக்கவே சொல்லல. நீங்க தவறா சொல்லக்கூடாது. நான் வீடியோ போட்டோ எடுத்தியாப்பான்னு கேட்டேன்.
இல்ல அவர் எடுத்த
இல்ல இல்ல, நீங்க
சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க.
அண்ணா ஒரு நிமிஷம்
பேசுனீங்க, நான் அதை
போட்டோ எடுத்தியான்னு
நான் பேசிட்டு
நீங்க பேசுனீங்க, அதான் அவர் கேட்டாரு.
தான் நான் கேட்டேன். போட்டோ எடுத்தியான்னு கேட்டேன். அது எதுக்காகன்னு சொல்றேன்.
ஒரு நிமிஷம் இல்ல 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 புரிஞ்சு இல்ல தவறு இல்ல
அதுக்கு எதுக்காகன்னு சொல்றேன். தவறு. நான்
தவறுங்கிறத யாரும்
இல்ல
எடுத்தியாப்பான்னு கேட்டேன்.
பேசலீங்க
அப்பவுமே நான் என்ன சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துக்கலாம்னு ஒப்பந்தத்துக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் சரி நீங்களும் எடுங்க நாங்களும் எடுங்க.
சொல்றது கேளுங்க. ஆனா போன தடவை நீங்க இப்படி பண்ணலையே. உங்க வாக்குல வீடியோ எடுத்துட்டு தான் என்கிட்ட சொன்னீங்க.
எப்ப சார்? எப்ப சார்?
லாஸ்ட் டைம் போன தடவை எடுத்த வீடியோ வீடியோ எடுத்தோம் இல்லையா?
போன டைம் இல்ல வீடியோ இங்க ஒருத்தர் நின்று எடுத்துட்டு இருக்காரு. ஒரு ஒரு இல்ல இல்ல ஒரு ஒரு கிளாரிபிகேஷன் வரட்டும்.
அது நீங்க அதுக்கப்புறம் தான் நீங்க அந்த தகவலே சொன்னீங்க. சார் நான் என்ன தெரியுங்களா சொல்ல வரேன், எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது.
சார்.
இப்ப நீங்க சொல்றதை நான் 100% அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இல்லைன்னு
ஆமாங்க.
நாங்க இதுதான் எங்க போராட்டம்.
சொல்லல. நான் சொல்றதை கேளுங்க.
உங்க மூலியமா இந்த தகவல் வெளியே போகணும்.
அதையும் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு காவல் நிலையத்துக்கு போகலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதை பண்ணலாம். நான் இல்லைன்னே சொல்லல.
நாங்க இதை
நானும் அதையே தான் சொல்றேன், அதை பண்ணலாம், சரிங்களா? நான் இல்லைன்னுலாம் சொல்லல. இப்ப இவர்கிட்டயே அதே தான் சொல்றது. நம் பிரச்சனை வரும்போது ஒரு இடத்துல
இருங்க சார், ஒரு 2 நிமிஷம். ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மக்களுக்கு ஒரு நல்ல கிளாரிஃபிகேஷன்.
ஒரு இடத்துல ஒருத்தரை தரக்குறைவா பேசுறாங்கன்னா யார் வேணாலும் கேட்கலாம், யார் வேணாலும் போய் complaint பண்ணலாம், எல்லாமே அதுக்கு தான் அவசர தகவல் என்னன்னு கொடுத்துருக்காங்க, நம்ம கூப்பிட்டு சொல்லலாம்.
Yes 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 yes
புரியுதுங்களா? அது எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
yes
அந்த மாதிரி பேசுறது தவறுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
yes.
நான் யார் வந்தாலும் கேட்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா? அந்த மாதிரி பண்றவங்க மேல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஷூரா அவங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து அவங்க சார் ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடறேன்.
அவங்கள மட்டும் தான் சார் நாங்கள் பண்ணியிருக்கோம். இல்லை, அவங்கள மட்டும் தான் பண்ணியிருக்கோம்.
அதை தான் சொல்றேன், அதை பண்ணுங்கன்னு தான் நானும் சொல்றேன். புரியுதுங்களா?
சரி
ஆஸ் நானே அதை சொல்லுவேன், அதை பண்ணுங்க, நானே எல்லாம் பண்ணி கொடுப்பேன்.
சரி சார்,
பாய் முடிச்சுக்கலாமா?
புரியுதுங்களா?
பாய்
ஒரு நிமிஷம் இருங்க, டீச்சர்
சரிங்களா? ஆனா
நவுரு.
சார் ஒரே பரவாயில்லைங்க,
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க
சார், அவர் தான்
ஒரே ரெக்வஸ்ட்,
வரவங்க
நீ உட்காரப்பா.
ஒரே ரெக்வஸ்ட்.
எல்லாருக்கிட்டையுமே இதே மாதிரி வந்து இப்ப நாங்க வரோம்னா, இல்ல நீங்க வரீங்க, மிரட்டுறீங்க, அதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க,
சார். இப்போ நீங்கள் வந்தீங்க, நான் என்ன பேக் பேடு சார் அப்படி சொல்லவே இல்லையே,
அப்படி
நீங்க ஃபர்ஸ்ட் அதான் சொன்னீங்க,
சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
சார், நீங்க இன்ஸ்பெக்டர் போய் சொல்லலாமா?
நீங்க அதை தான் சொன்னீங்க.
என்னோட
அக்கா
அதனாலதான் நான்
பேர் பதில் சொல்லுங்க சார்.
அக்கா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
உங்ககிட்ட சொல்றேன், அதை தான் நான்
இன்ஸ்பெக்டர் பக்கத்துல போய் சொல்லலாமா?
அக்கா அக்கா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
இல்ல எங்க
சொல்றேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ரெக்கார்டு இருக்குங்க சார்.
எல்லாருமே அதே மாதிரி மைண்ட் செட்ல வர மாட்டாங்க சார்.
சரி சரி சரி.
ஏற்கனவே வந்துட்டு திருப்பியும் உங்க இடத்துக்கு ஏன் நான் வரேன்னா உங்களுக்கு தெரியுங்கிறதுனாலதான் நான் வரேன்.
இல்லை, போன டைம் நான் என்ஜாய் பண்ணேன். ஏன்னா ஒரு கருத்தியெல்லாம் பேசலாம். இவர் சொன்னார், இந்த நிறுவனத்தை வீடியோ எடுப்பா மேலே கொண்டு போய் சேர்த்துல நினைக்க நீங்க சொன்னீங்க.
தெரிஞ்சுக்கணும். நான் அதையும் சொன்னேன் சார், இந்த மாதிரி ஒரு கஸ்டமர்கிட்ட போயிருந்தேன், அவங்க குழந்தைக்கு எஜுகேஷனுக்கு காசு இல்லைனாங்க, ஒரு 3000 ரூபாய் பணம் நானே கொடுத்துட்டு வந்தேன்னு உங்ககிட்ட சொன்னேன். அவங்க
கண்டிப்பா சார்,
சொன்னேன் சொன்னேன்,
யாருன்னே எனக்கு தெரியாது,
கண்டிப்பா
அது சொன்னேன், அது சொன்னேன், அது நான்
ஆனா அந்த இடத்துல 3000 ரூபாய் கொடுத்துட்டு வந்தோம். அந்த அளவுக்கு மனிதாபிமானத்தோட தான் நடந்துக்குவோம்.
கண்டிப்பா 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 சார்.
சரிங்களா?
நடந்துக்கணும்.
யாரையும் எல்லாருமே நடந்துக்கணும்.
நம்ம நான் சொல்றதுன்னா, லோன் சார், லோன் வாங்கினவங்களோ, கலெக்ஷன்ல இருக்கவங்களோ, இல்லை அரசியலில் நாங்கள் இருக்கவங்களோ, எல்லாருமே நமக்குள்ள நல்ல நடக்கணும்னு செய்யறோம். ஆனால் ஒரு சில டைம் வந்து சிவில் பாதிக்கும், இல்லை ஐமார்க்கு ஓடின்ற விஷயத்துக்காக
சாகுனால சொல்றாங்க. இதெல்லாம் தவறான முறைங்களா?
சூசைட் பண்ற ஒரு சூழ்நிலை போகக்கூடாதுன்னு தான்.
பஜாஜ்ல, ஐடிஎஃப்சில
ஒன்று சார், சூசைட் பண்ணக்கூடாதுன்றது எங்களோட போராட்டம்.
நம்ம பிரான்ச் பரவாயில்லைங்க, எவ்வளவுக்கு இதெல்லாம்
நாங்கள் என்ன சொல்றோம், சிவில் போனா
இப்ப
சொல்லிங்க, நம்ம ஒரு
பரவாயில்ல.
காஃபி டே ஓனர் என்ன பண்ணாரு?
குறிப்பிட்ட சொல்றேங்க
உனக்கு என்னம்மா வேணும் சொல்லு.
காஃபி டே ஓனர் என்ன பண்ணாரு?
சார், இல்ல உங்க பேர் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டாங்க.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்ப்பா?
சார். ஒன்றும் இல்லைங்க,
இல்ல கேட்டு
என்ன வேணும்?
அக்கா, ஒரு நிமிஷம் அக்கா, ஒரு நிமிஷம்
தெரிஞ்சுக்கலாங்க சார் தலைவரே,
வேண்டாம் வேண்டாம் சார், ஐயாவே
காஃபி டே ஓனர் என்ன பண்ணாரு?
தெரிஞ்சுக்கலாங்க.
கேட்டுக்கிறேன்,
யாரு என்னன்னு
இல்ல,
அக்கா,
இல்லை, உனக்கு என்ன வேணும் முதல்ல அது சொல்லுமா.
தெரிஞ்சுக்கோங்களேன்.
அவர் கேட்டுக்கிறார்
இப்போ நீங்க தாம்மா மிரட்டினே இருக்கிறீங்க.
ஒரு நிமிஷம் அக்கா, ஒரு நிமிஷம்
சார்.
இல்லைங்க தலைவரே,
மிரட்டவே இல்லைங்க.
அவங்க பேசுனாங்க.
பக்கத்துல இருந்து போன் பண்ணி இவங்க வீட்டுக்கு ஒருத்தர் போய் அப்படி சொன்னா இவங்க மனநிலைமை எப்படி இருக்குங்க?
அக்கா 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 ஒரு நிமிஷம் அக்கா, அக்கா ஒரு
இருமா,
ஏன்னா நீங்க நேர்ல வந்தங்கிறதே
நிமிஷம், ஒரு நிமிஷம்
இல்ல லோன் நான் கட்டத்தான்
எங்க சுச்சுவேஷன் தெரியுது.
இருங்க இருங்க அக்கா
போறேங்க, நீங்க அப்படி போய் பண்ணலாமா? அவர் சொன்ன
நீங்க
கஸ்டமரை நீங்க
அக்கா
ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குது?
தான் மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
பொய் பேச இல்லைங்க சார்.
அக்கா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அக்கா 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
இப்போ நீங்க தான் மிரட்டிட்டு இருக்கிறீங்க. இப்ப
பஜாஜ்ல இந்த மாதிரிலாம்
உட்காருங்க.
இல்ல
யார் மிரட்டல?
நடந்து
இப்ப நீங்க தான்
யாரு பண்ணாலும்
அதனாலதான்
மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
தப்பு, நான் பண்ணாலும் தப்பு தாங்கிறேன்.
எல்லாமே டிலே பண்ணுது. இதுதான் காரணங்களே.
ஒரு நிமிஷம் அக்கா, ஒரு நிமிஷம் உட்காருங்க அக்கா, ஒரு நிமிஷம் உட்காரு,
இல்ல இன்ஸ்பெக்டர்னு சொல்லி போய் பக்கத்துல போய் விசாரிக்கலாங்களா?
இருமா இருமா.
ஒரு நிமிஷம் உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காரு, ஒரு நிமிஷம் அக்கா இருங்க இருங்க
இல்ல இவனை எங்களுக்கு தான் கால் பண்ணிருக்கோம் தலைவரே.
மேடம் இவ்வளவு தூரம் சொல்றாரு, ஒரு வார்த்தை கேக்குறீங்களா
இருங்க அக்கா அக்கா
சரி, நீங்க எது வேணா
நீங்க?
அக்கா அக்கா
பண்ணலாம், தப்பு இல்ல.
இல்ல
நாங்க பண்ண
ஏங்க
யாருங்க என்னங்க பண்ணா
அக்கா அக்கா அண்ணா
சார், சார் இருங்க, நாங்க
இவ்வளவு தூரம் அவர்
அண்ணா
இருங்க ஒரே நிமிஷம்
சொல்றாரு, நீங்க கேட்காம பேசிட்டே
அக்கா
சார்.
இருக்கீங்க.
அக்கா ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க, நீங்க உங்க வீட்டுக்கு போய் நாங்க ஒருத்தர் கூட்டிட்டு போய் இப்படி பேசலாம்.
சார் ஒரு உங்க நிறுவனத்துல கடன் வாங்கிட்டேன்.